வேணும்.
உங்களுக்கு தான் இல்லையே பல்லு.
அதனால?
கொண்டு வந்து சாம்பிராணி இடிக்கிற இடி கல்லு.
அடே, யாருக்குடா வேண்டும் இந்த இடிகள்?
என்னாச்சுது?
கடவுளாக இருந்தாலும் கை பொருளோடு தான் வர வேண்டும். கையில் காசு இல்லாதவனுக்கு இந்த தாசி வீட்டில் ஒருபோதும் இடமில்லையடா.
கையில் காசு இருந்தால் என் மகள், கரும்பு இல்லாது போனால் வேம்பு வெளியே இறங்கடா நாயே என்றார்.
ஆமா.
பாருங்க, இந்த கதை எந்த போக்குல வந்துகிட்டு இருக்கு, கவனிக்கிறீங்களா யாராவது?
ஆமா, ஆமா.
அதெல்லாம் கிடையவே செய்யாத. நீங்க எப்படி வேணாலும் பேசிட்டு போங்க, நாங்க எதுக்கு கவனிக்கணும், அப்படித்தானா? இன்னைக்கு நிறைய பேருடைய சிந்தனைகள் அப்படித்தான். ஏதோ வில்லுப்பாட்டுக்காரங்க கொஞ்ச நேரம் கோயிலுக்கு போவோம் நம்ம மாமி, போனோம் அப்படி கொஞ்சம் கழிச்சு போகலாம். இப்பயுமே என்னத்துக்கு அவன் வில்லுப்பாட்டுக்காரன் சத்தம் போட்டு கிடப்பான், மெதுவா போவோம்.
ஆமா, கொஞ்சம் பிந்தி போனா சாமியாட்டம் பார்த்துட்டு.
பக்தர்கள்ல இவங்க ஒரு ரகம், இன்னொரு ரகம் உண்டு தெரியுமா?
என்ன ரகம்?
அண்ணா, நீங்க கோயிலுக்கு போய், என்ன கோயிலுக்கு?
கொசு ரொம்ப ஓவரோ?
இல்ல, அவருடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படி இருக்கும்.
ஓ, ஆக்டிவ்.
பூஜை நேரம் வரணும், நல்லா சாப்பாடு போடுவாங்க.
அப்படின்னு சொல்ல மாட்டாரு. சரி, சரி, நான் கோயிலுக்கு ஒண்ணும் போக மாட்டேன்.
ஏன், என்னாச்சுன்னு? உங்க குடும்ப கோயில் தானே?
அது நமக்கு பிடிக்காது.
பிடிக்காதா?
ரூபா கேட்பாங்க, கொடுத்துருவேன். கோயிலுக்கு வச்சேன். ஏன்னா அதெல்லாம் பிடிக்காது.
என்ன, கிடா வெட்டியெல்லாம் சாப்பாடு வைப்பாங்க, நீங்க தான் கோயில்ல நடத்தணும்.
ஆனா இவருக்கு ரெண்டு பந்தி சோறு வீட்டுக்கு வந்துடும்.
ஆமா.
இவர் வெளியே போய்.
ஏன்னா அதுக்கு தானே ஒரு பொண்டாட்டின்னு ஒண்ணு வச்சிருப்பாரு.
அப்படி சொல்லு.
என் மாப்பிள்ளை நல்லா தின்னுவாரு கோயில்ல உள்ள சோறுனா.
அது அப்படி, அந்த அம்மா அப்படி வாங்காது. மூணு பேர் இருக்கக்கூடிய பெஞ்சில அஞ்சு இலை கிடக்கும். இது யாருக்கு? அது அவருக்கு. வருவாங்க, இப்ப வருவாங்க, வைங்க, வைங்க. அவர் எங்க ஒரு வீட்டுல தான் இருப்பார். அப்படித்தான் பக்தர்கள்ல பல ரகம் உண்டு, யாரையும் கணிக்க முடியாது. அப்போ இந்த வில்லிசை கலைங்கிறது சாதாரணப்பட்டது இல்ல, அது நம்ம மேடைக்கு மேடை முழங்கி கொண்டு தான் இருக்கின்றோம்.
ஆமா.
பாரம்பரியத்தை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு கலை.
சரி.
இங்க பாக்குறீங்களே, கேட்கின்றீர்களே, பட்டிமன்றம், ஆடல் பாடல் நிகழ்ச்சி, கச்சேரி, இவை எல்லாவற்றிற்கும் மூத்தவனாக முன்னோடியாக திகழக்கூடியது வில்லிசை. தமிழுடைய பாரம்பரிய கலைகளிலே தலை சிறந்து விளங்கக்கூடிய கலை வில்லுப்பாட்டு.
ஆமா.
இந்த வில்லுப்பாட்டு எங்க இருந்து வருகிறதுன்னு சொன்னா, யாம் படித்த அளவு, நான் கற்றறிந்ததை இங்கே கூறுகின்றேன்.
என்ன?
இந்த வில்லிசை தஞ்சையை மாநகராய் கொண்டு ஆண்டு வந்த ராஜேந்திர சோழனுடைய அரண்மனையில் நிகழ்த்தப்பட்டதாகும் இந்த வில்லுப்பாட்டு.
ஆமா.
அப்ப நீங்க ஏட்டை புரட்டி பாருங்க, எத்தனை பழமை வாய்ந்த ஒரு வில்லிசை இந்த வில்லிசை. இப்ப தமிழருடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த வில்லுப்பாட்டு. நீங்க தெலுங்கானா போனா வில்லுப்பாட்டு கிடையாது.
கிடையாது.
கர்நாடகாவுல இல்ல, ஆந்திராவுல இல்ல, பீகார்ல இல்ல, குஜராத்ல இல்ல, மும்பைல இல்ல.
இல்ல. கிடையாது.
இது எங்க இருக்கு?
இங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிறது.
ஆமா.
ஆமா.
தமிழ்நாட்டில் எங்க இருக்கிறது? தென் தமிழகத்திலே உயிரோட்டமாக வாழுகிறது வில்லிசை.
சரி.
இங்க வட தமிழகத்திலே சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற பெருநகரங்களை புரட்டி பார்த்தால், அவன் அவன் காலில் கடிகாரத்தை கட்டிட்டு ஓடுறான்.
அப்படி? ஆமா.
யாருக்கும் நேரம் கிடையாது. 24 மணி நேரம் ஒரு மனுஷனுக்கு இன்றைய காலத்துல போத மாட்டேங்குது.
போதாது.
ஆமா.
இல்லையா? அப்ப தென் தமிழகத்தை சார்ந்த நெல்லை, குமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், கந்தக பூமி என்று அறியப்பட்ட ராமநாதபுரம் போன்ற 5 மாவட்டங்களில் அந்த வில்லுப்பாட்டிற்கு பார்க்க முடியும், கேட்க முடியும்.
சரி.
ஆமா
அதிலே நம்ம குமரி நெல்லை மாவட்டங்கள்ல ஒரு கோவில்ல 5 நாள் திருவிழான்னு சொன்னா ஏறக்குறைய 4 நாள் பிரதானமே வில்லிசைதான்.
ஆமா.
அப்படித்தானா இல்லையா? அதனால அன்பர்களே, நேயர்களே, வில்லுப்பாட்டு பார்க்கவும் கேட்கவும் வந்தா கோயில் வளாகத்தில் இருக்கக்கூடியவங்க கதை உன்னிப்பாக கேட்டாதான் உடையவர் பாராத வேலை ஒரு முழங்கட்டை. இந்த பெரியவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, இவங்க யாரும் இல்லைன்னா நாங்க என்ன செய்வோம்?
ஆமா.
உங்களுக்கு வந்தது எங்களுக்கு என்னன்னு கதையை தட்டி வச்சுக்கிட்டு பூஜாரியை கூப்பிட்டு பூஜையை கொடுங்கனே கதை முடிஞ்சிட்டுன்னு சொல்ல போறோம் இல்லையா?
ஆமா, வாயில வந்ததெல்லாம் கதை தான்.
ஆமா.
இனி 20 ஆண்டுகளுக்கு பிற்பாடு வில்லுப்பாட்டு கோயில்கள்ல இருக்காது.
20 ஆண்டுன்னு 20 ஆண்டு என்ன ஒரு 10 வருஷம் கழிச்சிச்சுன்னா அதுவும் தெரியாது.
ஒரு ஒலி நாடாவை போட்டு பூஜை கொடுத்துருவாங்க. என்ன காரணம்? நீங்கள் அதை ஆதரிக்கவில்லை. எல்லோர் வீட்டிலும் ஒரு கலைஞர்கள் இருப்பார்கள். நீங்க நினைச்சு பாருங்க, சில பேர்கிட்ட பேசினா நாங்க வில்லுப்பாட்டு போட்டோம், எங்க தாத்தா முன்னாடி போவாங்கன்னு சொல்லுவார்.
ஆமா ஆமா, எங்க குடும்பம் நல்லா புழுவர் குடும்பம்.
அப்படி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
ஆமா.
அந்த வில்லிசை கலை எங்களுக்கு மட்டுமல்ல, பார்வையாளர்களாகப்பட்ட பக்தர்களாகப்பட்ட உங்களுக்கும் பாத்தியப்பட்டது.
ம்.
இதை அசையாமல் எடுத்த அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய தன்மை தமிழர்களாக எல்லோருக்கும் சொந்தப்பட்டது.
சரி. ஆமா.
ஆமா,
உங்களுடைய பிள்ளைகளை வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருப்பீங்க. இனி தொடர்ச்சியா 5 நாட்கள் விடுமுறை இருக்கு, பண்டிகை காலங்கள் இருக்கு. உங்களுடைய பிள்ளைகளை சொல்லுங்க, கண்மணிகளா கொஞ்சம் செல்போனை அணைச்சி வச்சுக்கிட்டு வில்லுப்பாட்டு பார்க்க போங்க. எந்த கலைஞர்கள் பண்ணினாலும் வில்லிசையை பார்க்க சொல்லுங்கள் இல்லையா?
ஆமா.
அதிலிருந்து அவன் பலவிதமான அறிவாற்றலை பெறக்கூடிய தன்மை இந்த வில்லுப்பாட்டு கொண்டுங்க இல்லையா? 10ஓடு 11ஆனதல்ல இந்த வில்லிசை.
ம்.
ஒருவருக்கு ஒருதி என்ற உன்னதத்தை ஏற்படுத்திய ராமபிரான் கொடுத்த வில் இந்த வில்லு.
சரி.
அதேங்கப்பா.
சீதா பிராட்டியை மணமுடிப்பதற்காக ராமபிரான் வரக்கூடிய நேரம் தன்னுடைய இடது புஜத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் 2 துண்டாய் ஒடித்த வில் சிவதனுசு. அதிலே ஒரு பகுதி வானிலே வானவில்லாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது.
இருக்கிறது.
புனைவுத்தான் என்றாலும் அழகு.
ஆமா.
இன்னொரு பகுதி எங்க இருக்கிறது?
நம்ம கிட்ட.
வில்லிசை கலைஞர்களாகிய நம்ம கையில இருக்கு. வில்லு நடக்காத ஊர்ல மல்லு நடக்கும்.
ஆமா. மல்லு நடக்கும். சரி.
வில்லடிச்சான் கோவிலே விளக்கு வச்ச நேரம் இல்லைன்னு ஒரு பழமொழி எப்படி உருவாச்சுது? இந்த வில்லுப்பாட்டை கேட்டு கொண்டு கோவிலிலே பூஜை வைக்க பூஜாரி கூட லைத்து போயிருப்பார். அந்த பூஜை வைக்க கூட நேரம் தாமதமாகி போகும்.
ஆமா.
அவ்வளவு ஆத்மார்த்தமானது. இன்றைய காலகட்டங்களில் வில்லு பாட்டு வைப்பாங்க, ஓடி வருவார் 2 பேர். நிறுத்துங்க, கும்பாட்டம் நிறுத்து, போதும் போதும் நிறுத்துங்க, அங்க கும்பாட்டம் இருக்கு. அப்படி கும்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க, கச்சேரி இருக்கு. அப்படி நிறுத்துங்க, திரைப்படம் போடுறோம். அப்படித்தானே?
ஆமா.
ஒரு விழாவில் பல கலைகளை வைத்தால் அதற்கு முன்னோடியாக முதலாக திகழக்கூடியது வில்லிசை.
சரி.
அன்பானவர்களை, பக்த கோடிகளை, இந்த வில்லிசையை கண்டு நீங்கள் பயன்பெறுங்கள், அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பெறுங்கள்.
ஆமா, கட்டாயமாக.
ஓடா இந்த வார்த்தை கேட்ட வேதியனானவன் மனக்கவலோடு எங்கே வருகிறான் என்று பாருங்கள்.
அப்படி
அம்மையப்ப தேடும் முதல் தேடும் முதல்
தேடும் முதல்
அத்தனையும் கொடுத்தோமே கொடுத்தோமே.
அம்மையப்ப தேடும் முதல் தேடும் முதல் நாங்கள் அத்தனையும் கொடுத்தோமே, கொடுத்தோமே.
கர்ம வீணையால் இவர்க்கு கலந்தோமே முதலையெல்லாம் தாயுறவு அல்லாதே, அல்லாதே.
அல்லாதே.
கண்ணோரவு காணவில்லை, காணவில்லை.
போடு போடு.
போடா என்று சொன்ன வார்த்தை கேட்ட வேதியனானவன்
கேட்ட போதே
அப்படி.
மனக்கவலையோடு எங்கே ஓடோடி வருகிறான் என்று பாருங்கள்.
கையிலே காசு இருந்த போது வாருங்கள் மருமகனே, வாருங்கள் மருமகனே என்று அன்பொழுக பேசினாளே. இந்த
ஆமா,
ஆமா.
வார்த்தைகள் எல்லாம் இதயத்தினுடைய அடிப்பகுதியில் இருந்து புறப்பட்டது அல்லவா எண்ணிக்கொண்டிருந்தோம்.
சரி.
என்று தான் விளங்குகின்றது. அவை அத்தனையும் நாவினுடைய நுனியில் இருந்து புறப்பட்ட வார்த்தைகள்.
ஆமா,
இனிமேல் அவன் இங்கிருக்கலாகாது என்று சொல்லி என்னம்மா செய்கின்றார்?
நடையாகவே அமர்ந்து கொண்டு,
கண் போன போக்கிலே காலை செலுத்தினார், கால் போன போக்கிலே மனதை செலுத்தி முட்கள் நிறைந்த காடு முக்காடு, அந்த முக்காடு நோக்கி வழிநடக்கிறான் வேதியன்.
ஆமா, செலுத்தி முக்காடு. அப்படி நடந்தவன் வரக்கூடிய நேரத்திலே ஓங்கி வந்த கள்ளி மரத்தை கண்ணிலே கண்டான்.
அப்படி
அந்த கள்ளி மரம் மூடத்திலே அமர்ந்து கொண்டான் வேதியனானவன்.
முப்பணியும் உண்டனவே கள்ளிமரம் முட்டிலே முழு கயவன் அவன் அமர்ந்தான்.
சரிதான்.
அவன் அப்படி அமர்ந்திருக்கும் போது ஆட்டத்திற்கு சென்றாலே லட்சுமியானவள்
தருவாயிலே
ஆமா.
ஓடோடி வருகின்றாள். அண்ணனாகி திருநலத்தவனை வந்து சொல்லுகின்றார்.
எப்படி சொல்லுகிறார்?
என் ஆசை அண்ணாவே, என்னை நாடி வேதியர் நம்முடைய அகரத்திலே வந்திருப்பார்.
ஏ அருமை அண்ணாவே. ஆமா
ஆதலால்
முதலாக நான் செல்கின்றேன், பிறகாக தாங்கள் ஒளி தரக்கூடிய பொருளை எல்லாம் வாங்கிக் கொண்டு வாருங்கள்
என்று அண்ணனிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு வருகின்றாள் வேதியனை பார்க்க வேண்டும் என்ற பொருட்டு.
கொண்டு அகரத்திலே ஓடோடி வருகிறார்.
ஆமா.
கதவு தட்டுற அம்மா, அம்மா,
அம்மா
யார் மக்களே?
சுவாமி வந்தார் அம்மா.
இம்மா வந்தா வந்தா வக்கத்த பையன் வந்தா, நான் சொல்றத கேளு.
அம்மா, சற்று பொறுங்கள்.
என்ன மக்களே?
இவ்வளவு நாள் வேதியர் நம்ம வீட்டுக்கு வந்தார்னா வந்தாங்க இருந்தாங்க மருமக அப்படின்னு ஆசையா ஆசை மொழிகளையெல்லாம் பேசுவீங்களே.
ஆமா,
ஆமா,
உண்மை உண்மை, இது உண்மை.
இன்னைக்கு நீங்க பேசுறதுல ஏதோ ஒரு இக்கு வச்சு பேசுறது மாதிரி இருக்கே.
மகனை நான் சொல்றத கேளு,
சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா.
மகளே மகளே சொல்றத கேளு. வந்தாரு வேதியரு காலையில,
சரி.
சரி.
கையில ஏதாவது காசு இருக்கா மக்களேன்னு கேட்டேன்.
ஆ
இல்ல மாமி ஒண்ணு சொன்னான். கையில காசு இல்லாதவனுக்கு தாசி வீட்டுல என்னடா வேலை, வெளியே இறங்குடா நான் என்ன சிரிச்சுக்கிட்டு தான் சொன்னேன்.
ஆ
பையன் ரேஸ் அடிச்சு சாப்பிடுவோம் போலுக்கு ரோசம் வந்துட்டு
அப்புறம் ரேஷன் சாப்பிட்டா ரோசம் வருமோ?
அவன் வாழை முறுக்கிட்டு போறான். இவன் போனா போட்டோம். நம்ம ஊர்ல இந்த மணல் கூட வச்சிருக்கிறாரு.
அப்ப ரேஸ் அரிசி சாப்பிட்டா ரோசம் ரேசம் எல்லாம் வந்துரும், இட்லியும் வரும்.
எக்ஸாக்ட்லி இட்லி இல்ல டெபினெட்லி. இப்ப ரேச அரிசி சாப்பிட்டா ரோசம் வரும்னு ஏன் சொல்றாங்க கேளு.
ஓ,
ரேச கடையில போன உடனே இந்த அரிசி கிடைக்காது.
எதற்காக? ஆமா
2 மணி நேரம் காவல் இருந்து தான் வாங்கணும்.
ஆமா,
ஆமா,
அதுல போன மாசம் மண்ணெண்ணா கொடுத்தவனுக்கு இந்த மாசம் கிடைக்காது.
கிடையாது.
அப்ப இந்த கோவம் என்ன ரேசம் வாங்கினவனுக்கு இருக்குமா இருக்காதா?
இருக்கும்
இருக்கதான் செய்யும்,
இந்த அரிசியை கொண்டு வந்தவன் சோறு பொங்கி தின்ன கூடினதுல ரோசம் வருமா வராதா?
வரதான் செய்யும்.
அதனால தான் அது ரோசம் ரேஷன் கடையில ரோசன் கடைன்னு நான் வச்சிருக்கேன் பேரு.
நீங்க வச்சிருக்காரு.
ஆமா, ரோசம் அரிசி.
சரி சரி.
இன்னையில இருந்து என்ன அரிசி?
ரோச அரிசி.
ரோச அரிசி, ரோசம் கடை. ஆ?
ஆமா.
மக்கள் யாரும் சிரிக்க மாட்டாங்க போல இருக்க, பந்தயம் கட்டிட்டு வந்திருப்பாங்களோ?
நல்ல தூக்கம் வர்ற நேரம் நீ.
யாருமே சிரிக்கப்படாது. உடனடிக்கும் என்னத்தையும் சொல்லிட்டு போட்டு சிரிக்கவே கூடாது.
அவனுக்கு வர வேலையில கிறுக்கனு.
ஆ, ஆ.
ஆமா.
அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கட்டாயமா.
பாப்போமே, சிரிக்காமல என்னன்னு பாத்துருவோம்.
பாத்துருவோமே.
இல்லையா? என்று சொல்லி அழகான முறையிலே, மகளே, கையிலே காசு இல்லை என்ற போது இவன் புறப்பட்டு விட்ட, இவன் போனா போகட்டும். நம்ம ஊர்ல அந்த மணல் குடோன் வச்சிருக்கிறாரே மகேந்திரன்.
ஆமா.
அவருக்கு மூத்த பையனுக்கு கொஞ்சம் பேசியிருக்கேன்.
அம்மா, அவருக்கு மூத்த பையன் உனக்கு தாம்மா பொருத்தமா இருக்கும்.
மகளே!
எனக்கு வேண்டாம்.
தாய் சொல்லு கேட்காத விளவால் தலை.
அட அறிவு கெட்ட அம்மா, அது விளவால் இல்ல, வவ்வாலு.
வவ்வாலா அது? கருமம், நான் படிக்கும்போது விளவால் தானே இருந்துச்சு.
அது வவ்வாலு.
மாத்திட்டாங்களோ? ஆமா. சரி, இருக்கட்டும், வவ்வாலு.
ஏய், அப்போதும் வவ்வாலு தான், இப்போதும் வவ்வாலு தான். அது மட்டும் இல்ல, அப்போதும் வவ்வாலு தான், இப்போதும் வவ்வாலு தான்.
அப்ப மாத்தல என்ன?
ஆமா, அது மட்டும் இல்லடா. வவ்வாலு தாய் சொல்லு கேட்டா என்ன, கேட்காட்டா என்ன?
அதானே.
அது எப்போதும் தலைகீழ தான் தொங்கும். அதுக்கு அந்த தலையெழுத்தே அதுதான்.
அதுக்கு அப்படிப்பட்ட அமைப்பை இறைவன் கொடுத்திருக்கார்.
ஆமா.
அதனால மகளே, நீ போக வேண்டாம் என்ற போது,
அம்மா, நான் வாழ்ந்தால் அவரோடு தான் வாழ்வேன்.
இல்லை
இல்லை என்றால் ஒருபோதும் திரும்பி வரவே மாட்டேன்.
போகட்டும்.
அப்படி என்று சொல்லிவிட்டு லட்சுமியானவள் ஓடோடி வருகின்றாள்.
ஆமா.
அந்த வேதியன் நடந்த காலத்தை பின்தொடர்ந்தே வருகின்றாள்.
வருகின்றாள்.
முக்காட்டில் வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் ஓங்கி வளர்ந்த கள்ளி மரத்தை கண்ணிலே கண்டாள்.
தருணத்திலே கள்ளி மரத்தை கண்ணிலே கண்டாள்.
அந்த கள்ளி மரம் மூடத்திலே வருகின்றாள் இந்த லட்சுமியானவள்.
ஆமா, கள்ளி மரம் மூட்டிலே வந்தவள் பார்க்குகின்ற வேளையிலே வேதியன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருப்பதை கண்ணிலே கண்டாள்.
வேளையிலே ஆமா.
என்னம்மா கூறுகின்றாள்? சுவாமி, வாருங்கள், என்னுடைய தாயானவள் வயதாகிய காலம், வயதானவர்களுக்கு சிறு குழந்தை புத்தி என்பார்கள்.
ஆமா.
இது ஆத்திரத்துல பேசிட்டாங்க, நீங்க எதையும் மனசுல வைக்காதீங்க.
ஆமா.
என்னோடு வாங்க, எங்களுக்கு 1000 ஏக்கர் நஞ்ச, 1000 ஏக்கர் புஞ்ச.
சரி.
அத்தனையும் உங்களுக்கு தானே, ஏன் நீங்க கோவப்பட்டீங்க? வாருங்கள் என்று அன்பாய் அழைத்தாள். ஆனால் வேதியன் கூறுகின்றான், அம்மா, இன்று உன்னுடைய அகரத்திலே உன்னுடைய தாயானவள் கூறிய அதே வார்த்தையை நாளை ஒரு நாள் தினமும் நீயும் கூற மாட்டாய் என்பதற்கு சாத்தியம் உண்டு?
ஒருபோதும் சொல்ல மாட்டேன்.
ஆம்.
அப்படி என்று.
ஆனால் நான் வருவதில்லை என்று திண்ணமாய் மறுத்துரைத்தார் வேதியர்.
ஆமா.
பார்த்தால் அந்த அம்மா ஆட்டத்திற்கு சென்ற களைப்பு, எல்லா வெட்டி களைப்பும் சேர்த்து இவளை தூக்கத்திற்குள் ஆளாக்கி
தேடி வந்த களைப்பினாலும் அந்த வேதியன் தொடையிலே தலை வைத்து தூங்குகின்றார்.
இனிமேல் நாமல் இப்படி இருந்தா இவர் நம்மை போட்டுவிட்டு மீண்டும் வெகு தூரம் சென்று விடுவார்.
அப்படி என்று
இந்த மடி மீது தலை வைத்து விடியும் வரை தூங்காதிருந்தாலும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் என்று சொல்லி அவனுடைய மடி மீது தலை வைத்து மங்கை நல்லாள் தூங்கலுற்றாள்.
இருந்தாலும்
ஆமா, அவள் அப்படி தூங்கக்கூடிய நேரத்தில்
தூக்கத்தினுடைய உச்சத்தை எட்டியிருந்தாள் இந்த லட்சுமி.
பார்த்தான் வேதியனானவன்.
அவள் மேனி எங்கும் அணிந்திருந்த நகைகள் யாவும் இவனுடைய கண்ணை உறுத்தியது.
உறுத்தியது.
இவள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் அத்தனையும் யார் கொடுத்தது?
நாம் கொடுத்ததானே.
நாம் கொடுத்தது. நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் சேமித்து வைத்திருந்த பொன்னும் பொருளும் மீண்டும் நம்மை நாடி வந்திருக்கிறது.
வந்திருக்கிறது.
அப்படி என்றால் இப்பொழுதே இக்கணமே இவளை கொலை செய்துவிட்டு இவள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் யாவையும் அபகரிக்க வேண்டும் என்று சொல்லி என்னம்மா செய்கின்றார்?
இந்த வேதியனானவர் துடையளவு மலர் குவித்தான், தோகையறை அதிலே கிடத்தினான்.
அன்னநடையாள் கல்லை அசையாமல் மணல் பரப்பில் எடுத்து வைத்தான்.
வைத்தான்.
அம்மா.
அங்குமிங்கும் பார்க்கக்கூடிய நேரத்தில்
ஆள் பார்ப்பான், கல் பார்ப்பான், ஆளிலையை கொல்லவென்று.
அந்த கருங்கல்லை எடுத்து என்ன செய்கிறான் என்று பாருங்கள்.
என்னம்மா செய்கின்றான்?
கல்லை எடுத்து மறையவன் போட.
கல்லை எடுத்து மறையவன் போட.
கல்லினாலோட தலையது அநியாய நிலையா கல்பட்டிறக்க.
அநியாய நிலையாய் கல்பட்டிறக்க.
ஆதிசிவ சங்கரா நீ சாட்சி என்றார்.
ஆதிசிவ சங்கரா நீ சாட்சி என்பாள்.
சர்வேர சங்கரா நீ சாட்சி என்றாய். நிலை நின்ற கள்ளி ஐயா நீ சாட்சி என்றார். இறந்தாள் இவள் ஜீவனும் போக.
இறந்தாள் இவள் ஜீவன் போக.
அவள் தலை இறந்த பொழுது ஏரிழையாளுடைய பொன்பணிகள் எல்லாம்.
ஏரிழையாளுடைய பொன்பணிகள் எல்லாம்.
கழற்றியே மறையவன் பொட்டணமாக. போக புறப்பட்டு அவிடமிட்டானே. புறப்பட்டு அவிடமிட்டானே.
போக புறப்பட்டு அவிடமிட்டானே. போக புறப்பட்டு அவிடமிட்டானே.
அங்குமிங்கும் பார்க்கக்கூடிய நேரத்தில் லட்சுமியை கொன்றாக வேண்டும் என்று சொல்லி
தருணத்திலே வேண்டும் என்ற கொலைவெறி நோக்கோடு தனி ஒருவரால் அசைத்து கூட பார்க்க முடியாத பாறாங்கல்லுங்க.
ஆமா.
இல்லையா? நீங்க ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
என்ன?
அவரோ மறையவர். மறையவர்னா யாரு?
பூஜை செய்யக்கூடிய அந்தணர்.
அந்தணர், கோவிலிலே வேதங்களை ஓதக்கூடியவர்.
ஆமா.
பொதுவாக மது மாமிசம் அருந்த மாட்டார்கள்.
மாட்டார்கள்.
உடலிலே ஏற்ற வலு இராது.
இருக்காது.
அப்பேற்பட்ட மறையவனும் மறவனை போல் மனம் துணிந்தான். மறவன் என்றால் யாரு?
எதையும் செய்யக்கூடியவன்.
கொலை செய்வதற்கும் அஞ்ச மாட்டான்.
ஆமா.
அப்பேற்பட்ட மறையவனும் மறவனை போல் மனம் துணிந்து அவளை கொன்றே ஆக வேண்டும் என்ற கொலைவெறி நோக்கோடு கல்லை தூக்கினான்.
துணிந்து
என்னம்மா நிகழ்கின்றது?
அந்த பாறாங்கல்லை தான் எடுத்தான் வேதியனானவன்.
ஆமா.
கருங்கல்லை எடுத்து லட்சுமியுடைய தலையை ஓங்கியவன் போடுகின்றான். லட்சுமி தலையிலே போடக்கூடிய நேரத்தில்
அம்மா என்று கதறி துடித்தாள், துவண்டாள், மருண்டாள், துடித்தாளே தாசி.
அப்படி
அப்படி.
நிலை நின்ற பள்ளிகளே நீயே சாட்சி என்றாள்.
என்றாள்.
சிவசங்கர கடவுளே நீரே சாட்சி என்றாள்.
என்றாள்.
நெறிந்து அவள் தலை இறந்த பொழுது, இவள் அப்படியே அவளுடைய மெய் என்று சொல்லக்கூடிய உடலை விட்டு ஆவி என்ற உயிரும் பிரிந்து
ஆமா. பார்த்தான் இந்த வேதியனானவன்.
அவள் அவளை கொன்ற பிற்பாடு என்னம்மா செய்கின்றார்?
கழுத்திலே அணிந்திருந்த அல்லவா நகைகள் எல்லாம், அந்த நகைகள் எல்லாம் அப்படி கழற்றி வேஷ்டியிலே பொட்டணமாகவே கட்டிக்கொண்டு, கானகத்தின் வழியாக அவன் நடந்து வருகின்றான் இந்த வேதியனானவன்.
கட்டிக்கொண்டு காட்டு வழியா நடந்து வந்துகிட்டு இருக்கிறான்.
அவன் அப்படி வரக்கூடிய நேரத்தில் ஆலயத்திற்கு சென்றானே திருகண்ட நட்டுவன்.
தருணத்திலே ஆமா.
கோவில் கொடுத்த பொருளை எல்லாம் வாங்கிக் கொண்டு எப்படி வருகிறான் என்று பாருங்கள்.
சன்மானங்களை பெற்றுக் கொண்டு எப்படி அம்மா?
போன பொழுது திருகண்ட
போன பொழுதிலே திருகண்ட நட்டுவன்.
கோவில் விட்டு விட்டதிலே வாரா.
கோவில் விட்டு வீடுதிலே வாரா.
வந்தவன் மத்தளம் கீழே இறக்கி.
வந்தவன் மத்தளம், வந்தவன் மத்தளம் கீழே இறக்கி.
வாய்மொழி கேட்டானே சிவகாமியோட. என் தங்கை லட்சுமி எங்கடி அம்மா?
உன் தங்கை லட்சுமி எங்கடி அம்மா?
உன் தங்கையானவள் மோர்தாசி போலே. மறையவனை தேடி அல்ல போனார்.
மறையவனை தேடியே போனாள்.
தாயே பாவி சதிப்பானை பாப்பா. குற்றமை என்று தலையில் அடித்தார்.
தலையில் அடித்தார்.
அடித்து திருத்தலம் மீது கடந்தார்.
அடித்து திருத்தலம் மீது கடந்தார்.
தடத்தோட மேனியதனமோ.
தடத்தோடு மேனியதனமோ.
ஆதி திருகண்டன் ஓடி அந்த வல்லரக்கனை சங்காரம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஒரு பெண்ணாக வடிவெடுத்து வருகின்றார்.
வேண்டும் என்று ஆமா.
அப்படி சத்தியம் செய்கிறார் என்று பாருங்கள்.
எப்படி அம்மா?
என்ன என்ன சத்தியம் தான்?
என்ன சத்தியம் தான்?
செய்து தர.
செய்து தர.
கைவிடவோ. என்னிடவோ. பொய்யறவோ மாமரைத்த. முக்கோணத்தில் கைவிடவோ.
மாமடைத்த.
மாமடைத்த.
கூடத்தில் கையிடவோ.
சான்றோர்க்கு உதவியான சரஸ்வதி ஆணையிடவோ.
சான்றோர்க்கு உதவியான ஆணையிடவோ.
அருந்தனை மீதிருக்கும்.
அருந்தனை
தாலி மீது ஆணையிடவோ.
மீது ஆணையிடவோ.
அந்த அந்த தலங்களெல்லாம் ஆணையிட போக வேண்டாம்.
தலங்களெல்லாம் ஆணையிட.
தலங்களெல்லாம்